எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales இருந்ததுன்னா Eicher three eight ஜீரோங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்ட்டு பார்க்கலாம். இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸு பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போடுற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. Eicher three eight ஜீரோங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சோட வருதுங்க. பிரேக்கு உங்களுக்கு நார்மல் பிரேக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு பத்து பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. நல்லா தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அவைலபிள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பெட்டு பம்பர்னு எல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் அவைலபிள் இருக்குது. வண்டியோட புக்கு பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இல்லைங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இல்லை. லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு மைலேஜில் ஒரு டிராக்டர் வேணும் அப்படின்னு நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. சிம்சன் இன்ஜினுங்க. நல்ல ஒரு மைலேஜும் நல்ல ஒரு பெட்டர் இழுவை திறனும் இருக்குங்க. அந்தளவுக்கு நல்லா தெளிவான வண்டி. இந்த வண்டி என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தாறு பிளேடு ரொட்டவேட்ரு, ஒம்பது கொத்து கலப்பை மற்றும் ரூட்டு மறிச்சி டைலர் யூசேஜுக்கெல்லாம் நல்ல உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸு, நல்ல ஒரு டீசல் கன்சப்ஷன் கொடுக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண பண்ணிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்டில் இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு பட்டுக்கோட்டை அருகில் இருக்குங்க. டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விளைந்தவங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு வீடியோவில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு பேசிங்க.